அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நம்முடைய ஆண்டவர் ஜீவிக்கிறார். அந்த ஜீவனுள்ள ஆண்டவரை நாம் மற்றவர்களிடத்தில் போய் என் ஆண்டவர் ஜீவிக்கிறார் என்று சாட்சியாய் சொல்லி ஆத்தும ஆதாயம் செய்வது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. இந்த காரியத்தை ஆண்டவர் உயிர்த்தெழுந்த போதே ஒரு தேவதூதன் மூலமாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே மகதலேனா மரியாளுக்கும் மற்ற மரியாளுக்கும் அந்த தேவதூதன் சொல்லுவார், அவர் வைத்த இடத்தை நீங்கள் வந்து பாருங்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை என்று சொன்ன பிற்பாடு மத்தேயு 28ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் எழுந்து விட்டார். மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை, மரணம் அவரை தடுக்கவில்லை, அவர் உயிரோடு இருக்கிறார். ஆகையினாலே உயிரோடு இருக்கிற ஆண்டவரை பற்றி நீங்கள் போய் சீஷர்களுக்கு சொல்லுங்கள் என்று அன்றைக்கே ஒரு சுவிசேஷத்துக்குரிய ஒரு ஆயத்தத்தை சொல்லும்படியான ஒரு ஏவுதலை தேவன் தம்முடைய தூதர்கள் மூலமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாம் சொல்லுகிற சுவிசேஷம், என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார், ரட்சிக்கிறார், விடுதலையாக்குகிறார், சுகமாக்குகிறார், பாவத்திலிருந்து மன்னிப்பு கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துகிறார். இப்படி ஆண்டவர் செய்கிற நன்மைகளை நம்மோடு இருக்கிற மக்களுக்கு, நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்கு, நம்மை நெருங்கி இருக்கிறவர்களுக்கு சொல்லி அவர்களை தேவனுக்கு நேராய், நித்திய ஜீவனுக்கு நேராய் ஆயத்தப்படுத்தும் போது தேவனாகிய கர்த்தருடைய உள்ளம் சந்தோஷப்படும். இந்த தேவதூதன் சொல்லுகிறதை பாருங்கள், அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு, சீஷர்களுக்கு போய் இப்பொழுது சொல்லுங்கள். அதே போல இந்த நாட்களிலே நாம் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நாம் சொல்லுகிற போது அங்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், 10ஆம் அதிகாரத்திலெல்லாம் நாம் வாசிக்கும் போது பேதுருவும் மற்ற சீஷர்களும் அடிக்கடி சொல்லுவார்கள், அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை குறித்து நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம், அவர் ஜீவிக்கிறார் என்பதை குறித்து நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். இவர்கள் சொல்லும் போதே அந்த இடங்களிலெல்லாம் தேவன் பலத்த அற்புதங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரி, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜீவனான வாழ்க்கையிலே, ஒரு முறையான வாழ்க்கையிலே நாம் எப்படி ஆகிலும் சிலருக்காகிலும் ஆண்டவரை பற்றி சொல்லி ஆயத்தப்படுத்தி சபைக்கு நேராய் கொண்டு வந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்தும் போது தேவனுடைய உள்ளம் சந்தோஷப்படும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறது எவ்வளவு முக்கியம், நாம் சுவிசேஷம் சொல்லுகிறது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த காலத்திலே நீங்கள் உணருவீர்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது, கொஞ்ச காலங்கள் தான் இருக்கிறது ஆண்டவருடைய வருகைக்கு. ஆக இந்த நாட்களிலே தேவதூதன் சொன்ன வார்த்தையை நினைத்தருளி நாம் போய் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், அவர் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் அங்கு அற்புதம் நடக்கும். கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவார். இந்த நாட்களிலே அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்திலும் உங்கள் படிக்கிற ஸ்தலங்களிலும் நிரூபியுங்கள். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பான பிதாவே, நீர் உயிரோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் சாட்சிகளாய் மாறி மற்றவர்களுக்கு அதை சொல்லி வெளிப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய வசனத்திற்கு சாட்சியாய் உம்முடைய கரங்கள் அநேகருடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அடையாளங்களும் செய்து அவர்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட தேவன் கிருபை பாராட்டும். இதை காண்கிற எங்கள் எல்லாரையும் தேவன் பயன்படுத்துவீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.